அனைவருக்கும் வணக்கம். இன்று 1 2 3 வகுப்பு நடத்தும் ஆசிரியர்களுக்கான எண்ணும் எழுத்தும் பயிற்சி மூன்றாம் பருவம் தான் பார்க்க போகிறோம். வாருங்கள், இதில் உள்ள சில ஆக்டிவிட்டிகள் பண்ணுறாங்க, அதெல்லாம் பார்த்து இந்த வகுப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம்.
சார்
வாருங்கள்.
என்ன இருக்க முடியாதுல்ல. ஸ்டார்ட் அப்படி என்னங்க?
60, 70, 80, 380.
380. சரிங்க சரிங்க டீச்சர். இப்போ நான் வந்து நீங்கள் கண்ணை மூடணும். நீங்கள் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் டக்குன்னு அது சொல்லுவீங்க.
ம்
ரெண்டு பேருக்கும் நான் சில்வராக தருவோம்.
கர்ச்சி போட்டு கண்ணை கட்டு. இது கண்ணை கழுவி தருவி என்னமோ.
ம்
முடியுங்க டீச்சர். ஸ்டார்ட்னு சொல்லும் போது திறந்துட்டு நீங்கள் டக்குன்னு ஸ்டார்ட் திறந்துட்டு என்னங்க?
20,
யார் ஃபர்ஸ்ட் சொல்றீங்களா?
Fast fast, speed speed speed.
price
27, 27 ரூபா, 27 ரூபா.
27 ரூபா 15. Okay sir.
Okay தானே? சரிதானா?
ஏன்னா அதை தெரியல, அது மாதிரி கூட்டி தான் சொல்ல முடியும்.
சும்மா ஏதோ சரி.
ஏன்னா கூட்ட முடியாது.
நெக்ஸ்ட்.
அவ்வளோ. இதுல இருந்து நான் ஏதோ ஒரு நம்பர் மதிப்பு தெரியணும், அவ்வளோதான்.
மதிப்புக்கா?
மதிப்பு சொல்லுங்க டீச்சர். படத்தோட மதிப்பு.
பச்சை கலர் தாள் 20 ரூபாய் மதிப்பு. கலர் தான் சொல்லுவான் பசங்க.
ஆ
இது என்ன இளம் பச்சையா?
இல்லை, நீளம்,
நீளம்.
இளநீளம்.
பச்சையும் நீலமும் கலந்த கலர் 50 ரூபாய். இது காக்கி கலர், காப்பி கொட்டை கலர் 10 ரூபாய்.
ம்
நீல கலர் 100 ரூபாய் தாள். வயலட்டு. இது என்ன சொல்லுவீங்க? ஆரஞ்சு 200 ரூபாய்.
டீச்சர், இதில் வந்து அதிக மதிப்பு உள்ள பணம் அது எது டீச்சர்?
தான் கணித பயிற்சியில் காலை மாலை செயல்பாடை பற்றி ஒரு விரிவான இதாக பார்க்க போகிறோம். அங்கே தனித்தனியாக காலை மாலை ரெண்டு பிரிவாக பிரித்திருக்காங்க. ஸ்டார்ட்டு.
இது வந்து ஒரு நாளில் என்ன நிகழ்வு நடக்கிறதோ அதை பற்றி உள்ள ஒரு ஆக்டிவிட்டி, அவ்வளோதான் சார்.
ம்
இப்போ வந்து இவங்க வந்து ரெடி சார் சொல்ல போகிறாங்க.
காலை தூங்கி எழுதல்.
ம் ஓகே.
இரவு.
சரி டீச்சர், டீச்சர் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க.
அங்கே காட்டி
ஐசி.
காலை குளித்தல்.
ம் ம்
காலை
டீச்சர் தூங்கி மகிழ்ந்தாச்சு.
இரவு.
இரவு. டீச்சர் ஸ்கூலுக்கு போகிறாங்களா? ஸ்கூலுக்கு போகிறாங்களா?
எப்படி சார், எப்படி கண்டுபிடிச்சேன்னு சொன்னா சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வந்தாலும் வீட்டுக்கு வந்து சந்தோஷமா போறாங்க. அதனால அது வந்து கரெக்டா கண்டுபிடிச்சு அவங்க சொல்லிட்டாங்க.
சரி, okay Okay, நன்றி நன்றி, thanks.
Okay, thank you sir.
இப்போ 3 இருக்கு, என்கிட்ட 3 கல்.
என்கிட்ட 3 குச்சிகள் உள்ளது, 4 கற்கள் உள்ளன.
மொத்தம் இந்த 2 கல்லையும் வைக்கணும். இங்க வைங்க.
கூட்டல்னா என்னது? இரண்டையும் சேர்த்தால் தான் கூட்டல், சேர்த்தல் தான் கூட்டல். இப்போ என்கிட்ட மொத்தம் எத்தனை இருக்கு? கற்களையும் குச்சிகளையும் சேர்த்து என்கிட்ட இப்போ எத்தனை இருக்குன்னா 1 2 3 4 5 6 7. கிட்ட இருக்கிறது வந்து 7.
என்கிட்ட வந்து 1 2 3 4 5 6, மொத்தம் 6. நம்ம அந்த கார்டில் வந்து 6ன்னு சொல்லி நம்பர் எழுதி வச்சிருக்கோம்ல, அந்த 6ஐ வந்து அதில் வச்சுக்க வேண்டியதுதான். அப்படி ஒன்று ஒன்றா கழித்தல்.
Sir அடுத்து வந்து கழித்தலுக்கு வந்து மொத்தம் இப்போ எத்தனை இருக்கு சார்? 4. நான் அடுத்து சொல்றேன்.
1
4 இருக்கு. இப்போ வந்து இதுல இருந்து நான் 1 எடுத்துடுறேன், பாக்கி எத்தனைன்னா 3.
3
இப்போ அடுத்தது அவங்க செய்வாங்க.
நீங்க வச்சு செய்யுங்க சார். 7 கூட வைங்க.
மொத்தம் என்னிடம் உள்ள குச்சிகள் 1 2 3 4 5 6. கழித்தல்னா நீக்குதல், சரியா? இப்போ நான் இந்த 7 குச்சிகள்லேருந்து 2 குச்சிகளை நீக்க போறேன். அப்போ 2 குச்சிகளை நான் எடுத்துடுறேன். இதுலேருந்து மீதம் உள்ளது எத்தனை குச்சிகள் இருக்கு என்கிட்ட அப்படின்னு பார்த்தா 4 குச்சிகள் உள்ளது. அப்போ 7 6 குச்சிகள், சாரி, 6 குச்சிகள்லேருந்து 2 குச்சிகளை நீக்கிட்டேன்னா என்கிட்ட மீதமுள்ள குச்சிகளின் எண்ணிக்கை 4.
இல்லை 6.
நீங்க செய்யுங்க.
என்கிட்ட வந்து மொத்தம் 8 குச்சி இருக்கு. மொத்தம் 1 2 3 4 7 8. 8லேருந்து நம்ம 3 பிரிச்சிடுறேன். அப்போ மொத்தம் 8லேருந்து 3 பிரித்தா மீதி எத்தனை அப்படின்னு சொன்னால் 1 2 3 4 5 6 7 8. 8லேருந்து 3 பிரிச்சாக்கி
ஓ, இது வந்து அடுத்து அடுத்து இன்னொரு கூட்டலை சொல்லுவாங்க.
மீதி 5. 3 பிரிச்சுட்டோம்னா இப்படியே எழுதிக்கலாம்.
சார்
ஓகே,
மீதி 5.
நீங்க கட் பண்ணிடுங்க சார்.
6 குச்சி 6
மொத்தம் என்னிடம் உள்ள குச்சிகளின் எண்ணிக்கை 1 2 3 4 5 6 7.
7 7.
7 குச்சிகள் இருக்கு. இப்போ இதுலேருந்து நான் எத்தனை குச்சிகளை நீக்க போறேன்னா 3 குச்சிகளை நீக்க போறேன். 1 2 3. 3 குச்சிகளை நீக்கினதுக்கு அப்புறம் மீதம் உள்ள என்கிட்ட உள்ள மீதமுள்ள குச்சிகளின் எண்ணிக்கை 1 2 3 4. அப்போ 7லேருந்து 3 நீக்கினா எனக்கு கிடைக்கும் மீதமுள்ள குச்சிகளின் எண்ணிக்கை 4.
ஓகே.
ஒன்றாவது பிள்ளைகளுக்கு நம்ம சிம்பிளாகவே கொடுத்துக்கலாம். 3 குச்சி எடுத்துக்கிட்டு 3லேருந்து 1 கழிச்சிக்கோ அப்படின்னு சொன்னால் அந்த நம்பரையும் வச்சுட்டு நீக்கிட்டு 3லேருந்து 1 போனால் மீதி எத்தனை அப்படின்னு சொல்லி கல்லையும் வச்சு செய்யலாம்.
நீக்கிறோம், நீக்குதல்.
நம்ம விதைகள் எதையோ வச்சுருந்தாலும் செய்யலாம்.
ஓகே
அடுத்தது வந்து நம்ம அரும்பு நிலையில் உள்ளவருக்கு வந்து கூட்டல் நம்ம எளிமையான முறையில் ஃபஸ்ட்டு ஒன்று எடுத்துக்கிறோம். அடுத்தது இன்னொன்று எடுத்துக்கிட்டு இதை வந்து நம்ம கூட்டினோன்னா மொத்தம் எத்தனை? 2. இப்போ 2ஓட இன்னொன்று சேர்த்தா எத்தனைன்னா 3. அடுத்தது 3ஓட ஒன்று சேர்த்தா 4, 4ஓட ஒன்று சேர்த்தா 5, 5ஓட ஒன்று சேர்த்தா 6 அப்படின்னு சொல்லிட்டு எளிமையாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம்.
Okay okay.
எடுங்க, எடுங்க.
ம்.
வைங்க, வைங்க.
சரி, அப்படியே வச்சுடுங்க. ஒரு போட்டோ எடுத்துடும், அப்படியே வச்சுடுங்க. டீச்சர் இங்கே வாங்க.
ஏய், வைங்க, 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 எடுங்க, அப்புறமா எடுங்க.
ஆ, நீங்கள் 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 இந்த பக்கம் வாங்க, அவங்க எடுக்கட்டும்.
எடுங்க, வாங்க. 4 தான் எடுத்திருக்காங்க அவங்க. சீக்கிரம் எடுங்க.
ஐயோ, கட்ட விரல் போயிடுச்சே.
ஹெல்ப்லாம் பண்ணக்கூடாது.
ஆ
ஆமா, ஃபர்ஸ்ட் சொன்னாங்கல்ல.
ஆ
கீழே விழுந்துருச்சா? கீழே திருப்பி எடுங்க, கீழே விழக்கூடாது.
அப்படியே கையில் வச்சிருக்கலாம் இவங்க.
சரி எடுங்க. இல்ல சார் ஒன்று எடுத்துக்கிட்டு வேணா எடுங்க சொல்லுங்க.
ஆ, அப்படியே வச்சு அப்படியே போட்டோ அடிச்சிடலாம் இங்கேருந்து.
வாங்க எடுங்க.
இல்லை இல்லை, ஃபோட்டோ எடுக்கலை.